கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களில் பார்த்தோம்னு சொன்னால் ஊழியக்காரங்க வந்து நல்லா பிரசங்கம் பண்ணுறாங்க. நல்லா பிரசங்கம் பண்ணுறதுனால ஒரு காலம் அவர்கள் நல்ல தேவ மனுஷர்கள் என்று சொல்லி நம்ம நம்பிவிடக்கூடாது. அப்படி நம்பினோம்னு சொன்னால் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு தவறான வழியில் போகிறோன்னு அர்த்தம். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஒரு உண்மையான நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். அது என்னன்னு சொன்னால், ஒரு முறை ஒரு மனுஷனை பார்க்க போனேன். சபைக்கு நிலம் சம்பந்தமாக அந்த மனுஷனை பார்க்க போனேன். அப்போ போகிற இடத்துலலாம் வந்து இயேசுவை பற்றி சொல்லக்கூடிய ஒரு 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 சுபாவம் இருக்கிறதுனால பைபிள் கொடுத்து இயேசுவை பற்றி, இயேசுவின் அன்பை பற்றி, நித்தியத்தை குறித்து சொல்லக்கூடிய ஒரு சுபாவம். அப்போ அந்த மனுஷனுக்கு வந்து ஆண்டவர் அன்பை பற்றி சொல்லும் பொழுது அந்த மனுஷன் வந்து உடனே சொன்னார், நான் என்கிட்ட பைபிள் இருக்குது, நான் வந்து படிக்கிறேன், நானும் வந்து ஆண்டவர் இயேசுவை பற்றி தெரியும், நான் வந்து என்ன செய்கிறேன், நல்லா பைபிள் படிக்கிறேன், நான் வந்து பிரசங்கத்துக்கெல்லாம் போகிறேன், என்னை வந்து பெரிய பெரிய சபைகளில் வந்து பிரசங்கத்திற்காக வந்து கூப்பிடுவாங்க, ஒரு மணி நேரம் நான் பிரசங்கம் பண்ணுறேன், ஒரு மணி நேரம் பிரசங்கம் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து 80,000 ரூபாய் தர்றாங்க. அந்த மனுஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேக மொழிகள் தெரியும். கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்தி மொழி, வங்காள மொழி, அப்புறம் ஆங்கில மொழி, இப்படி இன்னும் பல பல மொழிகள் நல்லா தெரியும். கர்த்தர் ஸ்தோத்திரம். பாருங்க, அந்த மனுஷன் வந்து நல்ல பிரசங்கம் பண்ணுறான். அப்போ நல்ல பிரசங்கம் பண்ணுறதுனால தான் வந்து நிறைய பேர் நிறைய பெரிய பெரிய சபையில் கூப்பிடுறாங்க. பாருங்க, அந்த கூப்பிடுற மனுஷனை கொடுத்து கூட சொல்கிறேன், அவனுக்குள்ள என்ன அபிஷேகம் இருக்குது, என்ன ஆவி இருக்குது அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு இல்லாத ஊழியக்காரங்க தான் கூப்பிடுறாங்க. அந்த மனுஷன் சொன்னான், சொல்லி சொல்லி கடைசியில் என்ன சொன்னான்னா, நான் வந்து இந்த மாதிரி வந்து காலையில் என்ன நான் அந்த மாதிரிலாம் பிரசங்கம் பண்ண போகிறேன், ஆனால் காலையில் எழும்பி நான் என்ன செய்வேன், என்னுடைய அந்த விக்கிரக தேவதைகளுக்கு முன்னாடி நான் பூவெல்லாம் வாரி பூவை போட்டு அப்புறம் மணி அடித்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திலேருந்து 1.5 மணி நேரம் வரை, 1.5 மணி நேரம் வரை நான் வந்து அங்கே வந்து பூசை பண்ணுவேன். அப்படி பூசை பண்ணின பிறகு தான் எல்லா வேலையும் நான் செய்வேன் அப்படி சொல்கிறான். பாருங்க, நல்லா பிரசங்கம் பண்ணுறான், அழகா நல்லா பிரசங்கம் பண்ணுறான், பெரிய பெரிய சபையில் கூப்பிடுறாங்க. ஆனால் வாழ்க்கையில ரட்சிப்பு இல்லை, பரிசுத்தம் இல்லை, கர்த்தர் ஸ்தோத்திரம், ஆண்டவருடைய அழைப்பு இல்லை, இது ஒண்ணுமே கிடையாது. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அநேக ஊழியக்காரன் நல்லா பிரசங்கம் பண்றாங்க, அழகா பிரசங்கம் பண்றாங்க, ஆனா வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லை. அநேக ஊழியர்கள் வந்து தேவனுடைய அழைப்பை பெறாமலும் பிரசங்கம் பண்றாங்க. என்ன சொல்ல போனா பிசாசு கூட நல்லா பிரசங்கம் பண்ணுவாங்கங்க. பைபிளில் நீங்கள் படிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் பண்ணும் பொழுது அங்கே முதலாவது வந்து இயேசுவை சந்தித்தவன் யாருன்னு சொன்னா பிசாசு. அந்த பிசாசு சந்திச்சு என்ன சொன்னா, இயேசுவை விலத்தள்ளுவதற்கான தேவையான வார்த்தை, அந்த வசனங்களை சொன்னான். கர்த்தர் ஸ்தோத்திரம். அங்கே வந்து முதலாவது நீ இந்த கல்லுகளை என்ன செய்ய, நீ வந்து அப்பமாகும், ஏன்னா நீ தேவனுடைய குமாரன், ஏன்னால் அந்த காரியத்தை செய்யும். உடனே ஆண்டவர் வசனத்தை பேசினார். அந்த வசனத்தை பேசின பிறகு உடனே அவன் ஒரு வசனத்தை கொண்டு வந்தான். பாருங்க, அப்போ கரெக்டாக யாருக்கு என்ன வசனத்தை எடுத்து பேசணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பைபிள் நாலேஜ் வந்து பிசாசுக்கு இருக்குது. கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்போ அதனால தான் நான் சொன்னேன், இன்னைக்கு நல்ல பிரசங்கம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஏதோ ஒரு சபைக்கு ஏதோ ஒரு ஊழியக்காரனை ஏற்றுக்கொண்டு அந்த சபைக்கு போய் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களை நீங்களே ஏமாத்திக்கிங்கன்னு நான் சொல்கிறேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்போ ஒரு நல்ல ஊழியக்காரனை நம்ம வந்து எப்படி அறியணும்னு சொன்னால், அதற்கு முதலாவது நீங்கள் தேவனை தேடுனீங்கன்னு சொன்னால் தேவன் உங்களுக்கு தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட தன்னுடைய ஊழியக்காரனாகிய உண்மை உள்ள ஊழியக்காரனை உங்கள் வீட்டு அதாவது உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அந்த வரக்கூடிய ஊழியக்காரன் வந்து நல்ல ஊழியக்காரனா, தேவனால் அழைக்கப்பட்டவனா, பரிசுத்தமாக வாழ்கிறவனா அப்படிங்கிற காரியத்தை தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அதாவது அந்த அந்த ஊழியக்காரனை குறித்து தேவனுடைய வெளிப்பாடு உங்களுக்கு உண்டாகும். அப்படி உண்டாகும் பொழுது அந்த ஊழியக்காரன், அந்த பாருங்க, அந்த ஊழியக்காரனை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். கர்த்தர் ஸ்தோத்திரம். எத்தனையோ தேவ ஜனங்களுக்கு வந்து, அதாவது உண்மையாக நான் சொல்ல போனால், தேவனை உண்மையாக தேடி தேவ சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தேவன் தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரனையும் தான் நடத்துகிற சபையை வெளிப்படுத்துவார். நீங்கள் நம்ம தேவனை தேடாமல் சும்மா ஊழியக்காரனை வந்து நம்பி ஊழியக்காரன் பின்னாடி போனோம்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வந்து ஏமாற்றப்படுவோம். ஆகவே அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாட்களில் வந்து ஒரு மனுஷன் நல்லா பிரசங்கம் பண்ணுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நம்பி போயிடக்கூடாது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.